அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my kitchen. இன்றைக்கி meal maker gravy, soya chunk gravy எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லி காட்ட போகிறேன். ஸோ உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் தட்டுங்க. நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை சூடு போட்டு மீல் மேக்கரை எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் மீல் மேக்கர் இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த கிரேவிக்கு. நல்லா கொதிக்க வைங்க. 5 நிமிஷம் கிட்ட கொதிக்க வச்சுட்டு அதை வடிகட்டிக்கோங்க. நல்லா வடிகட்டி இந்த இதில் வந்து ரிச் ப்ரோட்டீன்ங்க, நல்லா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற ஒரு பொருள் இது. நிறைய பசங்களுக்கெல்லாம் கொடுங்க. இப்போத்துலேருந்தே ப்ரோட்டீன்ஸ்லாம் நிறைய கொடுக்க ஆரம்பிங்க. ஸோ வடிகட்டி முடித்ததும் நார்மல் வாட்ரு அதை கொஞ்சம் சேர்த்துட்டு 2-3 வாட்ரு மாற்றிட்டு கூட நீங்கள் இது பண்ணலாம். சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சி தனியாக எடுத்து வைங்க. மீல் மேக்கரை அப்படியே போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்காது கிரேவிக்கு. நல்லா தண்ணி இருத்துக்கணும். நல்லா நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சுட்டு ஒரு தனியாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். 5 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சது இருந்ததுனால அதை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து இல்லைன்னா ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சி எடுத்து வச்சுருங்க தனியாக. அப்புறம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மீடியம் சைஸ் இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன் லாஸ்ட்டாக போடுறதுக்காக. பிரியாணி இலை, லவங்கப்பட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு கடாய் எடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கரம் மசாலா, ஏலை, பிரியாணி இலை, ஸ்டார் பூ, லவங்கம், பட்டை, ஏலக்காய் 2 ரெண்டுன்னு எடுத்து போடுங்க. நல்லா கொஞ்சம் அது வதங்கட்டும். ரொம்ப தீய விடாதீங்க. கொஞ்சம் வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போடணும். வெங்காயம் போட்டு வதக்கணும். நல்லா ஒரு பொன்னிறமாக வரங்க. ரொம்பவும் தீய வைக்காமல் பொன்னிறமாக வதக்கணும். அதை இன்னும் வதக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட் எடுத்து போடுங்க. இதில் பச்சையாக நம்ம போட்டு அரைச்சிருக்கோம். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கலை. ஸோ இதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கணும். பாருங்கள் எப்படி சுரண்டி எடுக்கிறேன்னு, கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு.
தண்ணி கூட ஊற்றி அலசி போடலாம். நான் அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை, வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இது ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அதில் வேக விடுங்க. திரும்ப எடுத்து பாருங்கள் வெந்திருக்கான்னு. ஸோ இன்னும் வதங்கின மாதிரி தெரியல. வெங்காயம் ஸ்மெல் அடிக்குது, பச்சை ஸ்மெல் அடிக்குது. சுடு தண்ணி கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அது ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டு கலக்கிட்டு நல்லா வேக வைக்கணும் வெங்காயம் தக்காளியை. அதனால தான் வதக்கி அரைப்போம். சில மசாலாலாம் வந்து செய்யும்போது வதக்கி அரைப்போம் இல்லையா, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதை நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு திரும்ப எடுத்து பாருங்கள், ஓரளவுக்கு பரவாயில்லன்ற மாதிரி இருக்குது. மீல் மேக்கர் வந்து சப்பாத்திக்கெலாம் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து மஞ்சள் தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 3/4 ஸ்பூன் சீரகத்தூள், 3/4 தூள் கரம் மசாலா தூள். இது எல்லாத்தையும் ஒன்றா அதில் போட்டு திரும்பவும் வதக்கணும். நல்லா வதக்கணும். மசாலா பாருங்கள் கம்மியாகிட்ட மாதிரி இருக்குது, நல்லா வதங்கியிருக்கு. ஸோ அதில் தேவையான அளவு உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எப்பயுமே நாங்கள் சொல்லுவோங்க, இவ்வளோ மிளகாத்தூள் அவ்வளோ மிளகாத்தூள். ஒவ்வொரு வீட்டில் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு வீட்டில் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு செஞ்சால் நல்லா வரலன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதுதான் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். ஸோ அவங்க சொல்கிறது அப்படியே இன்க்ரீடியன்ஸ் மட்டும் அதை எடுத்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அளவுகளை குறைக்கிறதோ கூட்டுறதோ மாற்றிக்கோங்க. ஸோ அதோட பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு, சுடு தண்ணியை ஊற்றிருக்கேன். தண்ணியை ஊற்றிட்டு அதில் வேக வச்சு புழிஞ்சி வச்சுருக்க மீல் மேக்கரை எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா சன்னா மசாலா மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பிரெட் சன்னா மசாலா சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஸ்மெல்லும் நல்லா இருக்குது. நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டு எடுத்து பாருங்கள். நல்லா கொதிக்குது, நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்கு கொஞ்சம். 200 தான் எடுத்திருக்கேன் நான். 200, நீங்கள் 200 கிராம் எடுத்தாலே போதும், ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். அதில் கஸ்தூரி மேத்தி ஒரு 3/4 ஸ்பூன் போடுங்க, இல்லைன்னா 1/2 ஸ்பூன் போடுங்க, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஹோட்டல் டேஸ்ட் வரும் கஸ்தூரி மேத்தி போட்டால்.
ஸோ போட்டு நல்லா கொதிக்குது. கொதிச்சோடனே இந்த கட் பண்ணி நல்லா சிசர்ஸ் வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் கொத்தமல்லி எடுத்து தூவி போட்டுடுறேன். பார்க்க நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ அதனால் நல்லா வதக்கி விட்டு கொத்தமல்லியை போட்டாச்சு. கொஞ்சம் லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, பட்டர் இருந்தால் பட்டர் போடுங்க, இல்லை கீ இருந்தால் கீ போடுங்க, நெய். ஸோ எது இருக்கோ உங்கள்கிட்ட இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லா போட்டுவிட்டா நல்லா கம கம கமன்னு ஸ்மெல்லு வரும். சாப்பிடும்போதும் சரி, மூடிட்டு திறக்கும்போது நல்லா ஸ்மெல்லு வரும். ஸோ சப்பாத்தி, பரோட்டா எதுக்கு எடுத்தாலும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம். ஸோ நல்லா சன்னா மசாலா மாதிரி இருக்குது, ஆனால் மீல் மேக்கர் மசாலா இது நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான டைப். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எல்லா இன்க்ரீடியன்ஸும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா சமைக்கிறது 10-15 நிமிஷம்தான் வேலையே. Thank you my friends.